என்னையா இந்த பக்கம்?
மசாலா வாங்க வந்தேன், இல்லாண்டி வேற ஏதாவது வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்ப்பா.
ஓ அப்படியா, சரி சரி. உங்களுக்கு AbiMasala தெரியுமா ஐயா?
Abi Masala அப்பெல்லாம் எனக்கு ஒரு மசாலா தெரியாதுப்பா. நீ வேற புதுசு புதுசாக தான் சொல்லிட்டு இருக்காத. வயசான காலத்தில் சாப்பிட வச்சு செரிச்சிக்க முடியாமல் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது?
உண்மைதான் ஐயா, ஆனால் சாப்பிட்டா செரிக்காமல் இருக்காது, அந்த பிரச்சனைலாம் இல்லை. நீங்கள் இப்போ கூட பிரியாணி கூட சாப்பிடலாம் அந்த மசாலா ரெடி பண்ணதை.
என்னடா சொல்கிற, அப்படிலாம் நடக்குப்பா? ஏ பிரியாணி தான் இந்த வயசில் சாப்பிட்டா அவ்வளோதான், நெஞ்சு கரிச்சிட்டு நான் உட்காந்த இடத்த விட்டு எந்திரிக்க முடியாது. நீ வேற ஏதாச்சும் பண்ணி விட்றாதப்பா.
ஐயா நான் சொல்கிறேன் ஐயா, போய் வாங்கி பாருங்க ஐயா, நல்லா இருக்குய்யா உண்மையாலுமே. உங்களுக்கு அந்த பிரச்சனை வராதுன்னு நான் கேரண்டி தரேன் ஐயா.
என்னடா சொன்னா சொன்னா கேட்காம வாங்கியா வாங்கின்னு. சரி, அது எங்கே தான் போய் வாங்குறது?
இந்த வீடியோக்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அவங்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா அவங்களே அதை பற்றி உங்ககிட்ட நே நேராக பேசுவாங்க. நீங்கள் கவலைப்படாமல் வாங்குங்க. உங்களுக்கு ருசியும் அவ்வளோ அருமையாக இருக்கும். உங்கள் வயசான காலத்துக்கு சாப்பிட்டாலும் ஒரு பிரச்சனையும் வராது. அதுக்கு நான் கேரண்டி தரேன்.
சரிடா டே, ஏதோ இவ்வளோ நீ சொல்கிறதுனால நான் ட்ரை பண்ணுறேன். பார்த்துட்டு இருக்கிற மக்களே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தம்பி சொல்கிறது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு நானும் பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.